நம்முடைய மொழி பழமையான மொழி என்று சொன்னால் உங்களை விட பழமையான மொழி சமஸ்கிருதம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என்னைக்குமே பார்த்தோம்னாங்க, தாய்மொழி என்பது ஒரு தாயினுடைய வயிற்றிலிருந்து பிறக்கின்றது தான் தாய்மொழி. தமிழ் என்பது ஒரு தாய்மொழி. தமிழ் என்பது வயிற்றில், பெண்ணினுடைய வயிற்றிலிருந்து பிறந்து வந்த மொழி. ஆனால் சமஸ்கிருதம் அவ்வாறு கிடையாது. சமஸ்கிருதம் என்பது என்னைக்குமே பெண்கள் பேசக்கூடாது என்று ஒரு தடை விதிக்கப்பட்ட ஒரு மொழி. பெண்கள் பேசக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்ட மொழி எவ்வாறு தாய்மொழியாக இருக்கும் என்ற கேள்வியை முதல்ல எழுப்பி பாருங்க. என்னைக்குமே ஒரு பெண் பேச முடியவில்லை என்றால் அது என்னைக்குமே தாய்மொழி என்ற ஒரு தகுதியை பெறுவதற்கான மொழியாக இருக்கவே இருக்காது. அந்த மொழி தந்தைக்கும் மகனுக்கும் சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஒரு மொழியே தவிர அது கோவிலில் சாமிக்கு தான் பேசுற மொழியே தவிர வேற யாருக்கிட்டையும் பேச முடியாது. நீங்க அந்த மொழியை கடவுள்கிட்ட பேசிக்கலாம். கடவுள் கேட்கிறாரா இல்லையோ நமக்கு தெரியாது. ஆனால் கடவுள்கிட்ட பேசுவதற்காக உருவாக்கப்பட்ட மொழி இன்று உலகத்திலே முதன்மையான மொழி, இந்தியாவிலே முதன்மையான மொழி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோன்ற தவறான புனைவுகள் இன்று வரலாற்றில் கட்டமைக்கப்படுகின்றன. அதுதான் மிக முக்கியமான பிரச்சனை. ஏனென்றால் நம்ம பார்த்தோம்னா, நம்ம தமிழகத்தில் பார்த்தோம்னா நம்ம பகுத்தறிவு கொள்கை எவ்வளோ பெரிய அளவில் இருந்தாலும் நாம் தமிழகத்தில் இருக்கின்ற மாதிரி கோவில்கள் வேற எங்கேயும் கிடையாது இந்தியாவில். தமிழகத்தில் கிட்டத்தட்ட பார்த்தோம்னா நம்முடைய இந்து சமய அறநிலைத்துறை கீழே பார்த்தீங்கன்னா 43,000 கோயில் இருக்கு. இந்து சமய அறநிலையத்துறை துறையின் கீழே 43,000 கோயில்கள் இருக்கின்றன. அவ்வளோ பகுத்தறிவு இருந்தாலும் நம்முடைய கோயில்கள் இருக்கின்றன, அனைத்தும் இருக்கின்றன, வழிபாட்டு முறை இருக்கின்றன. இருந்தாலும் நாம் யார் என்பதை நாம் சொல்லிக் கொண்டேதான் இருக்கின்றோம். நமக்கு நம்முடைய மொழி பார்த்தா தமிழ் மொழி தான் என்பதை நாம் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறோம். தமிழ் மொழி தான் மிக பழமையான மொழி என்பதை நாம் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறோம். அதற்கான ஆதாரம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்க போனாலும் நீங்க 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட கல்வெட்டு கிடைக்குது தமிழ்நாட்டில். இந்தியாவில் இருக்கிற அனைத்து மொழிகளை விட தமிழ் மொழியில் கல்வெட்டு தான் அதிகம். வேற எந்த மொழிக்கும் கல்வெட்டு அதிகம் கிடையாது. தமிழ் மொழியின் கல்வெட்டு கிட்டத்தட்ட 1 லட்சம் கல்வெட்டுக்கள் தமிழ்நாட்டில் உள்ளன. அவ்வளோ கல்வெட்டுக்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. அவ்வளோ கலை நயங்கள் உள்ள கோயில்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. அனைத்தும் இருந்தாலும் ஒரு புனைவு என்ற ஒரு செயல் நம்மளை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. அதான் மிக முக்கியமான செய்தியை நான் இங்க சொல்ல விரும்புகிறேன். அந்த புனைவை நாம் சரியாக புரிந்து கொண்டு விட்டோம் ஆனால் நாம் யார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அதுதான் சமஸ்கிருத புனைவு என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் ராமாயணம் மகாபாரதம் கதை தாங்க. ராமாயணம் மகாபாரதங்கிறது கதை. அந்த கதைக்கு வரலாற்று ஆதாரங்கள் எங்கேயுமே கிடைக்காது. ஆனால் நீங்கள் சங்க காலத்தில் உள்ள சங்க இலக்கியங்களை போய் புரட்டி பாருங்க.
சங்க இலக்கியம் என்பது உலகத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான ஒரு இலக்கியம். அது ஒரு இறையியல் இலக்கியமே கிடையாது. ஏன்னா உலகத்தில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான இலக்கியங்கள் பார்த்தீங்கன்னா இறை வழிபாட்டை சார்ந்ததும் இறையியல் இலக்கியங்களாகத்தான் இருந்திருக்கு பெரும்பாலான இலக்கியங்கள். ஆனால் தமிழர்களால் இயற்றப்பட்ட சங்க இலக்கியம் என்பது மனிதத்தை பற்றி பேசுகின்ற இலக்கியம், மானுடத்தை பற்றி பேசுகின்ற இலக்கியம். அந்த இலக்கியம் என்னைக்குமே வந்து பொய் சொல்லியிருக்காது. அந்த இலக்கியம் என்னைக்குமே பொய் சொல்லியிருக்காது. ஆனால் அந்த இலக்கியத்தை பற்றி நாம் முழுமையாக ஆராயவில்லை. அதுதான் நம்முடைய தவறு. ஏனென்றால் சங்க இலக்கியத்தில் உள்ள பழமைகளையும் பெருமைகளையும் பல வகையில் நாம் போற்றி புகழ்ந்து பாடியுள்ளோம், பேசியுள்ளோம், பட்டிமன்றங்களில் பேசியுள்ளோம். ஆனால் அந்த சங்க இலக்கியங்கள் என்ன சொல்கின்றன என்ற ஒரு கருத்தை நாம் சரியாக அறிந்து கொள்ளவில்லை. அந்த மானிடத்தை பற்றி சொல்லுகின்ற இலக்கியங்கள் தன்னுடைய வரலாற்றை முழுமையாக சொல்லி சென்றுள்ளன.